நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, திரையரங்கில் வந்து நல்லபடியாக ஓடிக்கொண்டு இருக்கிற விடுதலை பாகம் 2 திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து எவ்வளோ பெற்றிருக்கு அப்படின்னு டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. வெற்றிமாறன் இயக்கத்தில் 2023ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் நாள் வந்து உங்களுக்கு விடுதலை பாகம் ஒன்றாம் வந்து வெளியாயிருந்துங்க. விடுதலை பாகம் ஒன்றுக்கு வந்து அதிக வரவேற்பு வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 40 கோடி பட்ஜெட் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து 70 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு அதனைத் தொடர்ந்து விடுதலை பாகம் ரெண்டாம் பாகம் வந்து வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர், கிஷோர், கௌதம் வாசுதேவ் மேனன், பவானி ஸ்ரீ இவங்களோட அருமையான நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வந்து வெளியாகிருந்த திரையரங்கம் முழுவதும் வந்து வெளியான முதல் நாளில் இருந்து இன்னை வரைக்குமே அந்த திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு வந்து மக்கள் ரீதியில் வந்து பெற்றுக்கொண்டு வருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த ரீதியில் வந்து வெற்றிமாறனோட இயக்கத்தில் வந்து விடுதலை பார்ட் 1 நீங்கள் பார்த்தீங்கன்னா 40 கோடி ரூபாய்க்கு எடுக்கப்பட்டு 70 கோடி ரூபாய்க்கு வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து செகண்ட் பார்ட் வந்து தற்போதைக்கு வெளியாகி கொண்டு ஓடிக்கொண்டு வருதுங்க. திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 70 கோடி ரூபாய்க்கு வந்து இந்த படத்தோட பட்ஜெட் வந்து இருக்குங்க. என்னதாங்க குறைவாக எடுக்கப்பட்டாலுமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சம்பளத்துக்கே வந்து 50 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஆயிருக்குதாங்க சொல்லியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காடை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டனால தாங்க அந்த காடு இந்த மாதிரிப்பட்ட லொக்கேஷனுக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து செலவுகள் வந்து ஆகலைன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பிரம்மாண்டம் வந்து பெரிய லெவலுக்கு இந்த திரைப்படத்துக்கு வந்து இல்லாதனால வந்து 70 கோடி பட்ஜெட்லேயே இந்த திரைப்படத்தை வந்து எடுத்து முடிச்சிருக்கிறதாகவும், தற்போதைக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து 30 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறதா வந்து படக்குழுவினருடைய தரப்பில் வந்து அறிவிப்புல வந்து வெளியாக இருக்குதுங்க. விடுதலை பாகம் 1 நல்லா இருந்துச்சா, விடுதலை பாகம் 2 நல்லா இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா, விடுதலை பாகம் 1 வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சூரிய வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து எடுக்கப்பட்டிருந்தாங்க. விடுதலை பாகத்தில் ஒன்றாவது பார்ட்டில் வந்து கடைசி ரீதியில் கிளைமேக்ஸ் ரீதியில் தாங்க விஜய் சேதுபதியோட முகத்தையை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த ரீதியில் வந்து விடுதலை பாகம் 2 நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விஜய் சேதுபதி வந்து மையமாக அந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விஜய் சேதுபதியோட மூஞ்சை வந்து காட்டப்பட்டதாகவும், கிளைமேக்ஸில் வந்து கலந்த ரீதியில் வந்து சூரியோட முகத்தை வந்து காட்டப்பட்டனால வந்து இந்த செகண்ட் பார்ட் வந்து முதல் பார்ட் வந்து சூர்யாகவும் செகண்ட் பார்ட் வந்து விஜய் சேதுபதியாகவும் விடுதலை பார்ட் 1, 2 அப்படின்னு சொல்லிட்டு உருவமைக்கப்பட்டிருக்காங்க. மொத்தத்தில் விடுதலை திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கருத்து கண்ணியம் இந்த மாதிரி பட்டதில் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து அரசியலமைப்பை வந்து மையமாக வச்சு சமூக அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து எப்படி வந்து அங்கே முன்னேறுறாங்க அப்படின்னு சொல்கிற கான்செப்டில் வந்து கவர்மெண்ட்டுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் இடையே நடக்கப்படுற ஒரு போர்க்களம் தாங்க விடுதலை படத்தை வந்து கொடுத்துருக்காங்க. படத்தோட கான்செப்டில் பார்க்கும்போது விடுதலை திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் உண்மை ரீதியில் வந்து நீங்கள் பார்க்கும்போது கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக வந்து மக்கள் வந்து எந்த நேரமும் என்ன இதுக்குமே வந்து அகெயின்ஸ்டாக வந்து போராட முடியாதுன்னு சொல்கிறதாங்க முக்கியம். என்னதாங்க நம்ம போராடினாலுமே வந்து இந்த காலகட்டத்தில் வந்து யாருமே வந்து நம்மளை வந்து கண்டு கொள்ள போகிறது இல்லைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும் ஒரு பக்கம்.
விடுதலை படத்தோடைய முதுகெலும்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட இசையமைப்புமே வந்து நல்ல ரீதியில் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பூஸ்டாக இருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 51 நிமிடம் வந்து இந்த திரைப்படத்தோட டூரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பெரிய படமாக தாங்க அமைஞ்சிருக்குது. விடுதலை திரைப்படத்தை பார்த்துவிட்டு உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நீங்கள் கருத்தை தெரிவிச்சுக்கோங்க. ஒன்றாம் பாகம் பிடிச்சிருக்கா, ரெண்டாம் பாகம் பிடிச்சிருக்கா, நீங்கள் கருத்தை தெரிவிச்சுக்கோங்க.